இயேசு கிறிஸ்துவின் வல்லமன நாமத்தினாலும் கருவினாலும் இறக்கத்தினாலும் உங்களுக்கு நான் நன்றி செலுத்தி இந்த காலவில் நாம் சிந்திக்கிறதான காரியத்தை கற்றுக்கொள்ள கர்த்த நமக்கு உதவி செய்வாராக நிமிட பிள்ளை இந்த உலகத்தில் அநேக மக்கள் ஜெயம் எடுத்து சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறான் என்னென்ன விதத்திலோ ஜெயம் எடுக்க வேண்டும் விரும்புகிறான் ஆனால் அவன் பாவத்தின் மேல் ஜெயம் எடுப்பதில்லை எவரொருவன் பாவத்தின் மேல் ஜெயம் எடுக்கிறானோ அவனைத்தான் கர்த்த சொல்லுகிறார் ஜெயம் என்கிறவன் என் ஆலயத்தின் தூணாக மாற்றுவேன் இந்த உலகத்தில் அநேகர் அநேக காரியங்களை கொண்டு ஜெயம் எடுக்கிறார்கள் அதை செய்தது மூலமாய் இது செய்வதன் மூலமாய் செய்கிறார் ஆனால் கத்துடைய பிள்ளையை நீ ஜெயம் எடுக்க வேண்டிய ஒரு காரியம் பாவத்தின் மேல் அசுத்தத்தின் மேல் அந்தகாரத்தின் மேல் நீ ஜெயம் எடுக்க வேண்டும் வேதம் சொல்லுகிறது கத்ராய் ஆண்டு சொல்லுகிறார் நான் அவனை ஆலயத்தின் தூணாக மாற்றுவேன் வெளிப்படுத்தும் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டிலே ஜெயம் கொள்ளுகிறவனை நான் தேவடைய ஆலயத்தின் தூணாக்குவேன் அவன் அதிலிருந்து நீங்கி போவதில்லை நாம் நம் ஜெயம் எடுக்க வேண்டும் என்பதை கிறிஸ்துவர்களாகிய நாம் தேவனை அறிந்தவர்களாகிய நாம் அதை கேட்டுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் பாவத்தின் மேலும் உலக ஆசையின் மேலும் மாம்ச இச்சையின் மேலும் பொருளாசியின் மேலும் நாம் ஜெயம் எடுக்க வேண்டும் உலக மனிதன் அநேக காரியங்களை ஜெயமெடுத்து பெயர் பெற்றுக்கொள்ள வேண்டும் விரும்புகிறான் ஆனால் நாம் தேவனை அறிந்திருக்க நாம் செய்ய வேண்டிய காரியம் அதுதான் ஆகவேதான் தேவனை பிள்ளை ஜெயம் எடுக்கிறவன் சமூகத்தில் இருந்தால் அவனை நான் ஆலயத்தின் தூணாக மாற்றுவேன் என்று கர்த்த சொல்லுகிறார் இந்த தூண்கள் எப்பொழுதுமே எருசிலேமின் ஆலயத்தை தாங்கினதை குறித்து நாம் வாசிக்கிறோம் அருமையான தெய்வ பிள்ளையே இந்த காலை வெள்ளை கர்த்தனுக்குள்ள பேசுகிற காரியம் நம்மை உருவாக்க நாம் தேவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும் வேதம் சொல்லுகிறது நாம் எந்த ஊழியத்தை செய்தாலும் சபை சுற்றிலும் காணப்பட வேண்டும் Субтитры а. தேவனுடைய ஆலயத்தை சுற்றி நீ இருக்கும் பொழுது தேவையுள் விளங்கும் என்று கர்த்த சொல்லுகிறார் போனாலும் பொருளையும் வெள்ளியும் வெங்கலத்தையும் தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு வந்து அதை பயன்படுத்தினான் ஏனென்றால் ஆலயம் கட்டுவதற்கு தேவன் அவைகளை அனுமதித்தார் அருமையான தேவ பிள்ளை இந்த எடுக்கிற அனுபவம் இருக்க வேண்டும் இந்த உலகத்திலே காணப்படுவதற்கு

தூணாக மாற்றி வருகிறது கல்சோத்ரம் ஜெயம் எடுக்க வேண்டும் ஐயா இன்னைக்கு உலகத்தில் அநேக பாவங்கள் நிறைந்திருக்கிறது அசுத்தங்கள் நிறைந்திருக்கிறது மனிதன் வாழ்வதே கடினமான ஒரு சூழ்நிலை ஆனால் இந்த சூழ்நிலை தேவனை அறிந்திருக்கிறோம் ஜெயம் எடுக்க வேண்டும் உலகத்தின் மேலும் பாவத்தின் மேலும் உலக ஆசை மேலும் நாம் எடுக்க கத்து உதவி செய்வாராக்க முக்கியமாய் சொல்லுவோம் கர்த்தாவே என்னுடைய ஆலயத்தின் தூணாக மாற்று ஐயா காலம் கடந்து போனபடி நாம் சொல்ல வேண்டும் கர்த்தாவை நாங்கள் ஜெயம் எடுத்து உமக்களை நித்ய கத்தி காலமாய் ஒரு கூட ஆலயத்தின் தூணாக எங்களை மாற்றுமென்று சொல்லி கேட்போம் அப்பொழுது தேவன் கிருவை செய்வார் நம் எடுத்து பயன்படுத்துவார் வல்லவராக இருக்கிறவர் அப்படிப்பட்ட அனுபவத்தோடு இந்த காலையில் நாம் போவோனால் அதுவே நமக்கு ஒரு வெற்றியின் வாழ்க்கையாக அமையும் ஆகவே நாம் கண்களை முடிச்சிப்போம் எங்கள் அன்பின் நல்ல தகப்பன இந்த அருமையான காலவேளை காயும் மக்கள் நன்றி மகிமையும் கிருமியும் பொறிந்தன தேவன் எங்களை ஆண்டவரை ஒன்றுமில்லாத எங்களை இந்த பாவத்தின் மேல் ஜெயமெடுத்து கத்தாவே வாழ அதோடு கூட நீர் எங்களை ஆலயத்தின் தூணாக மாற்றி வருகிறதுக்காய் சோத்திரம் அன்றுவரையே நாங்கள் எதையெல்லாம் ஜெயிக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்காய் சோத்திரம் தொடர்ந்து ஆசிர்வதிங்க மகிமைப்படுத்துங்க பாதுகாத்து தேவட கரம் இருக்கட்டும் ஏசு கிறிஸ்துவின் வல்லமல நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் தெய்வன அனைவரையும் ஆசிபத்தை மய்வு படுத்துவாராக ஆமேன்